Thalapathy Vijay இப்பொழுது ஹெச் வினோத் இயக்கத்தில் ஜனநாயகன் படத்தில் நடித்து வருகிறார். இந்த படம் தான் விஜய் நடிக்கும் கடைசி படம் என்று சொல்லப்படுகிறது. இதற்கு அடுத்ததாக எந்த படங்களிலும் நடிக்காமல் முழுக்க முழுக்க அரசியலில் மட்டுமே கவனம் செலுத்த இருக்கிறார். இதற்கிடையே விஜய்க்கும் அவரது மனைவி சங்கீதாவிற்கும் பிரச்சனை என்றும் இரண்டு பேரும் பிரிந்திருப்பதாகவும் கடந்த சில மாதங்களாகவே தகவல்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. இந்த சூழலில் விஜயின் தாய் சோபா சந்திரசேகர் கொடுத்த பேட்டி ஒன்று ட்ரெண்டாகி வருகிறது. Thalapathy Vijay ஹெச் வினோத் இயக்கத்தில் ஜனநாயகன் படத்தில் பிஸியாக நடித்து வருகிறார். பீஸ்ட் படத்திற்கு பிறகு பூஜா ஹெக்டே விஜய்க்கு ஹீரோயினாக கமிட் ஆகியிருக்கிறார். படத்தின் ஷூட்டிங் இறுதிக்கட்டத்தை எட்டியிருப்பதாகவும் விரைவில் முடித்துவிடும் எனவும் கூறப்படுகிறது. படத்திலிருந்து கடந்த ஜனவரி மாதம் டைட்டில் மற்றும் ஃபர்ஸ்ட் லுக் மற்றும் இரண்டாவது லுக் போஸ்டர்கள் வெளியாகின. அதனை பார்த்த ரசிகர்கள் இது அரசியல் ரீதியான படமாக இருக்குமோ, அப்படி இருந்தால் விஜயின் அரசியல் பிரவேசத்துக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும் என்று கூற ஆரம்பித்திருக்கிறார்கள். படத்தின் டைட்டிலும் அதனை போலவே அமைந்திருந்தது. விஜய் அரசியல் கட்சி தொடங்கியுள்ளதால் பல எதிரான கருத்துக்களையும் சந்தித்து வருகிறார். முக்கியமாக விஜய்க்கும் அவரது மனைவி சங்கீதாவிற்கும் பிரச்சனை என்று தகவல் ஒன்று பரவி வருகிறது. அதனை மையமாக வைத்து ஒரு சிலர் விஜயை சாட ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆனால் இதில் துளி கூட உண்மை இல்லை. இரண்டு பேரும் சேர்ந்துதான் வாழ்கிறார்கள். விஜயின் அரசியல் வருகையால் ஜோடியாக வருவதை தவிர்த்து விடுகிறார். தளபதி விஜயின் இமேஜை டேமேஜ் ஆக்கத்தான் இப்படி பலரும் அவரது குடும்ப விஷயத்தை பற்றி வதந்தி பரப்புகிறார்கள் என்று விஜயின் ரசிகர்கள் கூறி வருகின்றனர். இந்நிலையில் எஸ் ஏ சந்திரசேகரின் மனைவியும் விஜயின் அம்மாவுமான சோபா சந்திரசேகர் தனியார் சேனல் ஒன்றுக்கு அளித்த பேட்டி ட்ரெண்டாகி வருகிறது. அதில் Sangeetha Vijay குறித்து பேசுகையில், சங்கீதா ரொம்ப நல்ல குடும்ப பெண். அவர் முழுக்க முழுக்க ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறார். அவர் போல யாராலும் பிள்ளைகளை வளர்க்கவே முடியாது. அவர்கள் மீது அந்த அளவிற்கு பாசத்தை கொட்டி வளர்த்து வருகிறார். அதனை நான் கண்களால் பார்த்து கொண்டிருக்கிறேன். அதே போல் பிள்ளைகளுக்கு ஏதாவது வேண்டும் என்றால் வேலைக்காரர்களை விட்டு கொடுக்க சொல்ல மாட்டார். எதுவாக இருந்தாலும் தன் கைகளால் மட்டுமே தான் கொடுப்பார் என்றார்.